அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
பல பெரிய கோயிலில் வந்து சித்தர்கள் ஜீவசமாதி வந்து மறைச்சி வச்சிருக்கிறாங்க இல்லைங்களா சுவாமி? தேடி போகும் பக்தர்கள் வந்து அனுமதிக்கிறது கிடையாது. அதனுடைய நோக்கம் என்ன சுவாமி?
பெரிய பெரிய கோயில் இன்றைக்கி இருக்கிற பெரிய பெரிய கோயில் எல்லாம் மகான்களும் சித்தர்களும் சமாதி தான்.
ம்.
ஆனால் இந்த இப்போ நம்ம கூட அந்த மகான்களுக்கு சிலை வச்சோம். சிலை வச்சு அப்படியே தான் விட்டேன் நான்.
ம்.
இதை இந்த ஜனங்க பார்க்கட்டும்னு விட்டேன்.
ம்.
ஆனால் ஜனங்க பார்க்கல, அதை பாழ் பண்ணிட்டுங்க.
ம்.
சுரண்ட ஆரம்பிக்குது. டீ குடிச்சிட்டு அதுலேயே ஊற்றுதுங்க, கப்பு அதிலே போட்டுங்க. அதனால் 4 லட்ச ரூபாய் செலவு பண்ணி கண்ணாடி போட்டுருக்குறோம். அப்போது மகான்கள் இருக்கிற ஜீவ சமாதியில் மனுஷன் பூந்தான்னா அந்த மகான் சமாதியை மனுஷன் சமாதி ஆக்கிடுவோம்.
ம்.
அதனால் அதுக்கெல்லாம் ஒரு கட்டுப்பாடு போட்டு நீ எல்லாம் இங்கே போகக்கூடாது அப்படின்னு தடுத்துக்கிற வச்சுக்கிறானே தவிர அங்கே போகிறதாலேயோ போகாதாலேயோ மகானுக்கு ஒரு பயனும் கிடையாது. மகானுடைய நிலை மறைஞ்சு போயிட்டான். அவன் வானத்திலேருந்து மறைஞ்சி இந்த உலகத்துக்கு என்ன செயல் செய்யணும், அவனை யார் நினைக்கிறான், அவனுக்கு என்ன நன்மை செய்யணும், அதை செய்துன்னு இருக்கிறான்.
ம்.
சமாதியில் அங்கே ஒன்றும் கிடையாது.
ம்.
சொல்லுங்க.
அனிமா, மகிமா, இலகுமா, கரிமா, பிராப்தி, வசுதத்தம், பிரக்யம், ஈச தத்துவம், அட்டமா,
8 விதமான சித்துகள்.
சித்தி எனப்படும் 8 சித்துகள்.
இந்த 8 விதமான சித்துக்களை வந்து சராசரி மனிதனால் ஒரு சித்து கூட பெற முடியாது. எவன் ஒருத்தன் உலகத்தை வெறுத்து மனம் இல்லாத வாழறானோ அவனுக்கு தான் 8 விதமான சித்துக்கள் கைகூடும்.
அந்த 8 சித்துக்களும் வந்து சித்தர்கள் வந்து கண்டிப்பாக வேணும்.
சித்தர்களுக்கு மட்டும்தான் சாத்தியம், நமக்கு அது சாத்தியமே கிடையாது. நமக்கு சித்துக்கள் சாத்தியப்பட்டதுன்னாவே பக்கத்தோட்டுக்காரனால அழிச்சு போடுவோம்.
ம்.
ஏன்னா 10 ரூபாய் பணம் இல்லாத ஒருத்தன் 10 பைசா கூட இல்லாதானே அவனை பார்த்தாவே கேலி பண்ணுற உலகம் நம்ம உலகம்.
ம்.
அப்போது 8 விதமான சித்துக்கள் இவனுக்கு கை கூச்சுன்னா இவன் சும்மா இருப்பானா? ஊரில் என்னை விட பெரிய ஆளே இல்லைன்னு அழிச்சிடுவான்.
ம்.
ஆனால் அவ்வளோ சித்துக்களை வச்சுக்கின்னு அவன் யாருக்குமே தீங்கு செய்யறதில்லை.
ம்.
எங்கே நன்மை செய்யணுமோ அதை மட்டும் செய்துட்டு அவன் போய்க்கினே இருப்பான்.
ம்.
அவன் அதில் எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்கறதில்லை. ஒரு 10 ரூபாய் ஒருத்தருக்கு உதவி செய்தீங்கன்னா இந்த 10 ரூபாயை கூட்டு நாளைக்கு அந்த 10 ரூபாய்க்கு பதில் 10 விதமான வேலை வாங்கிடுறவர். அப்போ ஒரு உதவிகளை வந்து பிரதிபலனோடு செய்கிற அவங்க வந்து எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்கறதில்ல, அவங்களுக்கு தேவையும் இல்லை. அதனால் அவங்களுக்கு அது சாத்தியம், மனிதருக்கு அது சாத்தியம் இல்லைம்மா. இப்போ 5 பஞ்சபூதங்கள் இருக்குது நம்ம உடலில். நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமின்னு. அதே நேரத்தில் 5 பஞ்ச தத்துவங்கள் இருக்குது. 5 பஞ்ச தத்துவங்கள் என்ன? நமச்சிவாயா. நமச்சிவாயா என்ன? என்ன? நான் என்ன மண், நான் என்ன மண், மண்ணுன்னா உடல், மான்னா தண்ணி, தண்ணின்னா வயிறு, சீன்னா நெருப்பு, அந்த நெருப்புக்கு இருதயம், வான்னா காற்று, அது நெஞ்சி குழி, யான்னா ஆகாயம், அது சுழுமுனை.
ம்.
இந்த 5 பஞ்ச தத்துவங்களுக்கும் நீர்னா வாய், காற்றுன்னா மூக்கு, ஆகாயம்னா காது, உடல் என்ன ஸ்தூல தேகம், இப்படி 5 தத்துவங்கள் இருக்குது.
ம். ம்.
இப்போ கண் இருக்குது உங்களுக்கு, ஆனால் தெரியல.
ம்.
அப்போ கண்ணில் என்ன இல்லைன்னா தெரியல. காது இருக்குது வெளியே பார்த்தா, ஆனால் கேட்கல. என்ன இல்லைன்னா கேட்கல. அப்படின்னா ஞானேந்திரியம் கர்மேந்திரியமும் 5 5 இருக்குது. கர்மேந்திரியம்ன்றது அடையாளங்கள். காது இருக்குது, மூக்கு இருக்குது, வாய் இருக்குது, கண் இருக்குதுன்னு தெரியுது கர்மேந்திரியங்கள்.
ம். ம்.
ஆனால் இதுக்குள்ளே இருக்கிற பொருள், அந்த நீ பேசுறது இழுக்கிறது, நான் பார்த்ததை தெரிய வைக்கிறது, இதுக்கெல்லாம் ஞானேந்திரியம்னு பேர். அப்போ இந்த ஞானேந்திரியமும் கர்மேந்திரியமும் சேர்ந்து தான் உலகத்தில் நமக்கு எல்லாத்தையும் காட்டி கொடுக்குது, எல்லாத்தையும் கேட்க வைக்குது, எல்லாத்தையும் பேச வைக்குது. இப்போ ரெண்டாக சேர்ந்தால்தான் செயல், ஒன்றா இருந்தால் செயல் இல்லை.
செயலில்ல.
இறைவன் ஏகனாக இருக்கிற வரைக்கும் செயல் இல்லை, அநேகனாகும் போது தான் செயலாகுது. அப்போ கடவுள் என்ன பண்ணால், நான் ஒண்டியாக இருந்தால் ஏக்கம் இல்லையே, அதனால் நான் மனிதரை படைத்து அவங்களுக்குள்ளவே இருக்கிறேன், அநேகனாகவே இருந்து இந்த உலகத்துக்கு செயல்படுறேன்.
ம். ம். ம்.
இவ்வளோ பெரிய சாமிகள் இருக்குது உலகத்தில், எத்தனை எண்ண முடியாத சாமிகள் இருக்குது. எங்கேயாவது போய் நான் எனக்கு இருப்பிடம் ஒன்று ஓணுன்னு கோயில் கட்டிக்கிச்சா?
இல்லை.
ஏன் கட்டிக்கல? அதுக்கு ஓனவா? ஆனால் மனிதனுக்குள்ளவே இருந்து மனிதனுக்குள்ளே இருக்கிற கடவுளே கோவிலை கட்டி, அந்த மனிதனுக்குள்ளே இருக்கிற கடவுளே கோவிலில் தெய்வ வழிபாடு நடத்துது.
ம்.
அப்போது மனிதனுக்குள்ளே தான் கடவுள், அந்த கடவுள் தான் வழிபாடு நடத்துது. அதுதான் பின்னாடி வர ஜென்ரேஷனுக்கு வழி காட்டுது.
ம்.
அந்த வழியில் தான் மனிதன் பயணம் பண்ணுறான். அதனால் வாழ்க்கை வாழாது. இப்படி வாழ்ந்துன்னுக்கிறான்.
இப்போ கோவில் சன்னிதானத்துக்கு போகும்போது பலிபீடத்தை தொட்டு கும்பிட்டுட்டு தான் நம்ம வந்து விக்கிரகத்தை பார்க்குறோம் நம்ம. அதனுடைய நோக்கம் என்ன சொன்னா?
பலிபீடத்தினுடைய தத்துவம் என்னன்னு தெரியணும்.
ம்.
நீ அதை தொட்டு கும்பிட்டுட்டுன்னா நீ ஒன்றும் போயிட போகிறதில்ல.
ம்.
அது போகிற குழந்தைங்கெல்லாம் கூட தொட்டு கும்பிட்டுட்டு போகும்.
ம்.
ஆனால் பலிபீடம் கோவிலில் எதுக்கு?
அது நிறைய பேர் தெரியாமல் தொட்டு கும்பிடணும். உங்ககிட்ட விளக்கம் கேட்கணும்னு சொல்லிட்டு தான் சொன்னேன்.
இல்லை, கோவிலில் பலிபீடம் எதுக்கு? இப்போ அம்பாள் கோவில் இருக்குது, அது மேலே வச்சு ஆடு வெட்டுவான், கோழி வெட்டுவான், பலிபீடம் வேணும்.
ஆ.
பெருமாள் கோயிலில் பலிபீடம் எதுக்கு?
ம்.
சிவன் கோயிலில் பலிபீடம் எதுக்கு? அப்படின்னா, மனிதன் தெய்வத்தை அடையணும்னு சொன்னால் முதல்ல அவனுக்குள்ளே இருக்கிற பாவத்தை பலியிடணும்.
ம். ம்.
அந்த பலியிட்ட உடனே கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா ஒரு பொற்றாமரை குளம் பூ போட்டது ஒரு இது வச்சுருப்பான்.
ம். ம்.
அந்த பொற்றாமரை குளத்துல நீ குளிக்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் தான் தெய்வத்தை பார்க்க முடியும்.
ம்.
அப்போ ஒவ்வொரு கோவிலும் வச்சுக்கிற பலிபீடம் உன்னுடைய பாவத்தை வெட்டி அழிக்கிறதுக்காக வச்சுக்கிறது, தொட்டு கும்பிட்றதுக்காக வச்சு இல்லை. ஆனால் மனிதனால் அழிக்க முடியல, அதனால சும்மா தொட்டு ஏதோ சைகை பண்ணிட்டு போயிடுறான்.
ம்.
இவ்வளவோ தத்துவங்கள் அது. கடவுளை நீ அடையணும்னா உன்னுடைய பாவத்தை அழிக்கணும். பாவத்தை அழிக்கணும்னா நீ பொற்றாமரை குளத்துல, பாவம் இல்லாத குளத்துல குளிக்கணும். இதெல்லாம் குளிச்சாதான் கடவுளை நீ நெருங்க முடியும் அப்படின்னு தான் தோரபாலகர்னு வச்சிருப்பான்.
ம்.
கோயிலில் மூலஸ்தானத்துக்கு முன்னாடி தோரபாலகர்னு ரெண்டு சாமி வச்சிருப்பான்.
ஆமா, 2 பக்கம். ம்.
இதையெல்லாம் கடந்து நீ போனாதான் அந்த சாமியை பார்க்க முடியும் அப்படின்னு வச்சிருக்கிறான். இதெல்லாம் நம்ம புரியாத முன்ன போனவன் தொட்டு கும்பிட்டா முன்ன போன ஒரு கல்லை தச்சான்னா அதையே நம்ம செய்து இருந்துடுறோம். அது ஏன் எதுக்குன்னு யாரையும் கேட்டதில்லை, இவனும் தெரிஞ்சுக்கிறதில்லை, கோயிலில் இருக்கிறவனும் சொன்னதில்லை. இப்போ நான் சொல்லியிருந்தேன்,
இப்ப அநேகமா இனிமே கடைப்பிடிப்பாங்க சாமி எல்லாருமே.
<laughs> பிடிக்கிறாங்களோ இல்லையோ நான் சொல்ல வேண்டியது சொல்லின்னுக்கிறேன். ஏன்னா நான் எப்போ எதை பேசினாலும் நான் பேசுறதை எல்லாரும் எடுத்துக்கணும், எல்லாரும் செய்யணும்னு நான் நினைச்சு பேசுறதில்லை. ஏன்னா இந்த மக்களுடைய மனநிலை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி. ஒவ்வொருத்தரும் வந்து நான் சொன்னதை எடுத்துப்பாங்க. இந்த மாதிரி கேஸுங்க ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணுவாங்க, அந்த ஆளுக்கு வேற வேலையில் கல்யாணம் கட்சி இல்லை குழந்தைங்களுக்கெல்லாம் பண்ணிட்டான் எல்லாம் உட்காந்து கதை சொல்லிங்கிறான். அந்த ஆளு நமக்கு எல்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்க்க முடியாது, நம்ம போகிற போக்கில் போகலான்னு போவோம். அதனால எல்லாரும் எடுத்துக்குவான்னு சொல்ல நினைக்க முடியாது. அதனால நான் யாரையும் எடுத்துக்கணும்னு சொல்றதில்லை, எடுத்துப்பான்னு நம்புறதும் இல்லை. ஆனால் ஒரு குருன்ற முறையில் என்னுடைய கடமையை நான் சொல்லின்னு இருக்கிறேன். அதை எடுக்கிறதும் எடுக்காத அது மக்களுடைய விருப்பம்.
இது இந்த கேள்வி வந்து சாமி, ஏற்கனவே ஐயா விட்ட ஒரு மலேசியாவில் ஒரு குழந்தை கேட்டு ஐயா வந்து நம்மள்ட்ட விட்டு விட்டார் அந்த ஆன்சர் என்னன்ட்டு, நீங்களே ஆன்சர் பண்ணிக்கிட்டு.
ம். ஆ.
இறைவனை யாரை படைத்தார்?
இறைவன்
இறைவனை யார் படைத்தது? நம்மளெல்லாம் இறைவனை படைத்தான்றார்.
யார் படைச்சா? ஐயாவே சொல்லிட்டார் சாமி,
என்ன சொன்னாங்க?
ஐயாவே சொல்லிட்டார்.
ம்.
இறைவனை படைச்சது யாரு?
ம்.
என்ன படைச்சதுக்கு அவங்க அப்பா இருக்காரு, அவரை படைச்சதுக்கு அவங்க அப்பா இருக்கிறாரு, அவரை படைச்சு இப்படியே போனேன்னா எல்லாரையும் படைச்சவன் எவனோ ஒருத்தன் இருப்பானே, அவனை படைச்சது யாருன்ற கேள்வி வரும்.
ஆ. ம். ஆ. ஆ. அது எங்கே போய் நிற்கிது? இது புரியலையே. இது இறைவனை படைத்தது
மனுஷன்ற ஒருத்தன் இல்லைன்னு சொன்னா இறைவன் யாரையும் சொல்லவே முடியாது, சொல்லவே முடியாது.
ம். சொல்ல முடியாது. அதான் அதான் மனுஷன்.
அப்ப இறைவன்ற ஒரு சக்தியை உணர்ந்து அவனுக்கு ஒரு வடிவத்தை கொடுத்து படைச்சவன் யாருன்னு சொன்னால் இந்த சராசரி சாதாரண மனுஷன் மட்டும்தான்.
ம். மனுஷன்தான், மனுஷன்தான்.
மனுஷன் மட்டும்தான்.
ஆன்சர் அதான்.
ஆமா, இந்த மனுஷன் ஒண்ணு இல்லைன்னா இறைவனை பத்தி பேச போதில்லை, அவன் கண்டுபிடிக்கிற பொருளாக அவன் இருக்க போதே இல்லை.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
அப்ப அவனை படைச்சதே மனுஷன்தான்.
கரெக்ட்.
வேற ஏதாவது மிருகம் படைச்சிருக்கா?
ஆமாம், சொல்லலை, அது சொல்லலை, பேச.
இல்லையே. இந்த மனுஷன் எப்போ பிறந்தானோ அப்பதான் அவனோட தேடலும் இறைவனை பத்தி தான்.
ஆமாம் ஆமாம். அவனே கோயில் கட்டுறான்.
அப்போ இறைவனை படைச்சது யாருன்ற கேள்விக்கு ஒண்ணு எதுனா, மனுஷன்தான் இறைவனை படைச்சான்,
ஆமாம். ம். ம். அவனே அவன் அருளாலே அவன் தான்.
அவனே அவன் படைச்சுக்கினான்.
ஆமாம்.
அதுதான் அவனே கோயில் கட்டுறான்.
அதனால தான் அவன் கோயில் கட்டுறான்.
ம்.
உள்ள இருக்கிற கோயில்லாம் யார் அது?
ம்.
முருகனை பார்த்தா முருகன் கோயில் கட்டிக்கிறாங்க.
கிடையாது.
உன் மூஞ்சி மாதிரி என் மூஞ்சி மாதிரி தான் இருக்கிற முருகர்.
ஆமாம், மனித படைப்பு, மனிதனுடைய பேட்டர்ன் தான் ஐயா.
வேற ஒரு வடிவம் இல்லை இல்லையா?
ஆமாம், மனிதனுடைய பேட்டர்ன் தான் சிலை வடிவன்றார் ஐயா.
அப்போ மனுஷனோட வடிவத்துக்கு இறைவனை கொண்டு வந்தாங்க.
ம்.
அப்போ அதெல்லாம் படைச்சது யாரு?
ம்.
சாட்சாத் மனுஷன்தான்.
மனுஷன்
அப்போ இறைவனுக்கு அப்பன் யாருன்னா மனுஷன்தான்.
மனுஷன்
வேற யாரும் அவனை படைக்கவே முடியாது.
படைக்க முடியாது.
சரிங்களா? இதுதான் சாமி காசு.
நீ போய் சொல்லு மனிதா அப்படின்ட்டு இறைவன் அனுப்புகிறார்.
இந்த உண்மையை புரிஞ்சா அப்பதான் தெரியும் நானும் இறைவனும் ஒன்று,
ம். ம்.
எங்க அப்பனும் நானும் ஒன்று. எப்படிப்பா நீங்க ஒன்று? அந்த விந்துலேருந்து நான் பிறந்தவன், அதனால நானும் எனக்கும் அவனுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை.
ம்.
அந்த மாதிரி இறைவன்ற ஒரு விந்துலேருந்து நான் பிறந்தேன், அதனால தான் நான் அவனை படைக்கிறேன்.
ம். ம்.
அந்த அந்த சக்தி எனக்குள்ள இல்லைன்னா அந்த நான் என்னால் அவனை படைக்க முடியுமா?
முடியாது முடியாது முடியாது.
முடியாது இல்லையா? அப்போ தன்னைத்தானே படைக்கணும்னு ஒருத்தன் ஆசைப்பட்டு இந்த மனுஷனை படைச்சு அவனை அவனே வெளிப்படுத்துறான். அப்போ இறைவனுக்கு அப்பன் யாரு?
நம்ம மனுஷன்தான்.
சாட்சாத் இந்த மனுஷன்தான். வேற யாருக்கும் அந்த சக்தி கிடையாது.
சரி சரி. அடுத்த கேள்வி சாமி, இந்த விந்தை பற்றி சொன்னதுனால சுக்கிரம் விந்து, சுக்கிலம் சுக்கிலம் விந்து, இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்?
ம் சுக்கிலம் விந்து
ஆமாம், ஒன்றா? ரெண்டும் ஒன்றா?
ரெண்டும் ஒன்று தான் சாமி.
சுக்கிலங்கிறது
ரெண்டும் வேற வேற பாஷையில சொல்றது, வேற வேற சொல்லா இருக்கலாம்.
ஆ ஆ
ஆனா சொல்லக்கூடிய பொருள் எதுன்னா அந்த மூல கருப்பொருள், அந்த விந்துன்ற அந்த பொருள் தான்.
ம் ம் அப்படியா?
ஆமா,
சுக்கிலம் வேற வேற கிடையாது.
சரிங்களா? ஆனால்
ஆ
ஒரு இந்த உலகுக்கு காரணமான ஒரு பொருள் எதுன்னா அந்த விந்து.
ம்.
அதுல ஸ்தூலம் சூட்சுமம் அப்படின்ற ரெண்டு பொருளும் கலந்தே இருக்குது.
ஆ ஆமாம், கரெக்ட்.
இந்த ரெண்டும் கலந்தால் மட்டும்தான் என்னவா நடக்கும்?
ம். ம்.
உலக உற்பத்தி நடக்கும், இன்னொரு உயிரானது உற்பத்தி ஆகும்.
ம்.
ஆனால் நீ கரை சேரணும்,
ம். ம்.
நீ கரை சேரணும் அப்படின்னு சொன்னா இந்த ஸ்தூல விந்து பயன்படாது.
ம்.
அப்போ நாம பண்ணக்கூடிய பாடத்தினால ஒரு அனல் உருவாகுது.
சூட்சம்.
அந்த அனல் என்ன பண்ணுது? இந்த ஸ்தூலத்தையும் சூட்சுமத்தையும் பிரித்து சூட்சுமத்தை மட்டும் மேலே கொண்டு போய் மாற்றும் போது அது சுக்கிலமாக மாறுது.
ம்.
அது இருக்கக்கூடிய இடம் இந்த புருவ மையத்தோட இடம்,
ம். ம். அப்போ அது வந்து ஞானாந்திரியம்.
ஞான நிலை. அதுதான் நம்மளுக்கு தெளிவை கொடுக்கும், தெளிவை கொடுக்கும்.
ம். ம். ம்.
அப்போ இங்கே இருக்கக்கூடிய மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் மேலே கொண்டு போகணும்.
ம். ம்.
கடலில் இருக்கிற உப்பு தண்ணி சுத்தமான ஒரு நீராமாகணும்னா கதிரவனுடைய வெப்பம் பட்டு அது அழுக்கெல்லாம் அங்கே போட்டுட்டு இங்கே சுத்தமான தண்ணி வரா மாதிரி நாம் பண்ணக்கூடிய இந்த அக்னியானது இந்த மூச்சில் அக்னி உருவாகி உருவாகி விந்து சூலத்தையும் சூட்சுமத்தையும் பிரித்து சூட்சுமத்தை மட்டும் மேலே கொண்டு போகும்.
ம். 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 மேலே கொண்டு போய் அப்படி விந்து விந்து கொதிநிலை அடைஞ்சு அப்படியே பாத்திரசம் மாதிரி.
அதனால தான் அது அதுக்கு பேர் சுக்கிலம்.
ம்.
அது இருக்கக்கூடிய இடம், அது கொண்டு போகக்கூடிய இடம் எதுனா இந்த புருவ மைய இடம்.
ஆ. ம்.
அதனால தான் ஐயா சொல்லுவார், நீ ஒரு ஜான் மேலே கொண்டு போய் நின்றுட்டுப்பா, அவன் 10 இடம் 10 படி கீழே இறங்கி வருவான்.
ஆ. ம்.
அப்போது நான் இந்த ஒரு ஜானுன்றது என்னன்னா இதுக்கு கீழே நாம் இருக்கிறோம்.
ம்.
மூச்சானது இப்படி போய் இப்படி வருது, இப்படி போய் இப்படி வருது.
ம்.
அதனால் இந்த மூச்சை நான் மேலே கொண்டு போய் சேர்த்துட்டேன்னு இந்த ஒரு ஜான் மேலே கொண்டு போய் நிறுத்திட்டேன்னு சொன்னால் அவன் 10 படி கீழே இறங்கி வருவான்.
ம். பா. ம்.
புரியுதுங்களா? அப்போ அப்படி போகணும்னு சொன்னால் அது இருக்கக்கூடிய இடம் எதுன்னா இதுதான், இந்த புருவ மையம் தான்.
இதுதான் புருவ புருவ மையம்.
அப்போது இந்த உடல்ல இருக்கிற உயிரை, இந்த உடல்ல இருக்கிற மனசை, இந்த உடலுக்குள்ள சதா ஓடிட்டு இருக்கிற இந்த மூச்சை என்னால் இந்த புருவ மையத்துக்கு நான் போய் சேர்ந்துட்டேன்னு சொன்னால் மேலே இருக்கக்கூடிய சகசிராரத்தில் இருக்கக்கூடிய இறைவன் நம்ம கூட கனெக்ட் ஆவான். அதுதான் அந்த அதுக்கான பொருள் வேணும்னா இந்த பொருள் அங்கே போகணும்.
ம்.
வெறும் நினைவை கொண்டு அங்கே போக முடியாது.
சரி, ஓகே ஓகே சார்.
சரிங்களா? ஏன்னா முதல் பாடம் பண்ணுவாங்க சாமி, முதல் பாடத்துலேயே அப்படியே மூலாதாரத்துலேருந்து பிச்சுக்குன்னு போகுது சாமி. எங்கே போகுது? எங்கேயுமே போகாது. இங்கே தானே மூச்சு ஓட்டுறோம், அப்புறம் எப்படி மூலாதாரத்தில் வேலை நடக்கும் அப்படின்னு சொன்னால் மனம் மட்டும்தான் அந்த செயலை பண்ணுது. மனம் எதெல்லாம் நினைக்குதோ அதெல்லாம் அங்கே நடக்கும். மனத்துக்கு மட்டும்தான் அவ்வளோ பெரிய சக்தி இருக்குது. ஆனால் மனம் மட்டும் ஒரு கையை மட்டும் ஆட்டினா சூடாயிடுமா? சூடாகுமா சாமி? இனி ஃபுல்லாக ஆட்டினா கூட சூடாகாது. ஆனால் ரெண்டு கையை சேர்த்து போனால் சூடு வரும். அந்த மாதிரி இந்த மனமும் அந்த மனசு கூட இந்த மூச்சும் எங்கெல்லாம் ஒன்று சேருதோ அங்கெல்லாம் சூடாகும். அப்படி ரெண்டும் ஒன்று சேர்ந்து செயல்படும் போது தான் அந்த இடமெல்லாம் நமக்கு ஆக்டிவேட் ஆகும். புரியுதுங்களா? அப்போ கற்பனையோடு போச்சுன்னா மனம் மட்டும்தான் வேலை செய்யுது, அதனால் நமக்கு பணம் பலன் இல்லை. உண்மையாக நீங்கள் உழைச்சிங்கன்னா மனமும் மூச்சும் ஒரு பொருளாக சேர்ந்து போய் போனீங்கன்னா அது மிகப்பெரிய நமக்கு சக்தியை ஞானத்தை கொடுக்கும் சாமி.
ஆமாம் சாமி. அப்புறம் சாமி.
திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. நம் பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த சித்த வடிவாம் ஒன்று. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. நம்மை காந்தமாக இழுக்கும் அவர் ஞான உரையை கேட்க. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு.